இப்போ வந்து நீர் ஆதாரத்துக்கு ஏன் நம்ம குரல் கொடுக்குறோம் அப்படின்னா, இப்போ கர்நாடகாலேருந்து நிறைய பேர் தண்ணி கேட்குறாங்க. ஆனால் அது தண்ணி விட்டால் கூட அப்பயுமே மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, போய் அரசாங்கத்துக்கிட்ட வந்து இதுமாரி தண்ணி அதிகமாகிடுச்சு, இதுமாரி நீர்நிலைகளை வந்து சரியாக பாதுகாக்காதனால நிறையா விளைவுகளை நம்ம சந்திக்கின்றோம். இந்த விளைவுகள்லாம் வந்து எப்படி நம்ம வந்து காப்பாற்றுறது, இதுலேருந்து நம்ம எப்படி பயன்படலாங்கிறதெல்லாம் கண்டிப்பாக அந்த தண்ணீர் மாநாட்டில் திருவையாறுக்கு வாங்க, பூதலூருக்கு வாங்க, கண்டிப்பாக அதெல்லாம் இரவு 8-9 மணிக்கு மேலே உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். எதற்காக இந்த மாநாட்டை வந்து அண்ணன் சீமான் போட்டாருங்கிறத இந்த மாநாட்டில் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். நாம் தமிழர் கட்சிங்கிறது வந்து மக்களுக்கான எளிய கட்சி, மக்களுக்கான நல்லதை மட்டும் பார்க்குற கட்சி. இந்த ஜாதி இந்த சாதிக்காகத்தான் இல்லை இந்த ஒரு இனத்துக்காகத்தான் நாம் தமிழர், தமிழர்ன்றது வந்து எங்களோட ஒரு உணர்வு தான். அதுக்காக தமிழர்னா தமிழருக்கு மட்டும் தான் பேசணும் இல்லை, பொதுவாக நம்ம எல்லாருக்கும் பேசுவோம். அதில் தமிழருக்கான விடுதலையும் தான் நாங்கள் கேட்குறோம், வேறு மட்டும் மற்றபடி எதுவும்.
நன்றி நன்றி.